அந்த அம்மா ஐயனுடைய வைப்ரேஷன். சித்தர்கள் இருக்காங்கல்ல, 18 சித்தர்கள், 48 ரிஷிகள். இந்த thiruvannamali கிரிவலத்துல பல ஆயிரம் சித்தர்கள்லாம் அமைஞ்சிருக்காங்க. கிரிவலம் சுத்துற மக்களுக்கு நோய் நொடி இல்லாம இருக்கணும். ஐயனை தேடி வந்து சுத்தி அவரை வணங்கி போற மக்களுக்கு, வர மக்களுக்கெல்லாம் என்ன சொல்லிட்டு வரணும்? பேசாம அமைதியா ஓம் நமச்சிவாயான். பாம்பாட்டி சித்தரு, மச்சமுனி சித்தரு, தூர்வாச ரிஷி, இந்த மாதிரி பல வகையான சித்தர்கள் பேர் கொண்டு இருக்கிறாங்கல்ல, அவங்களுடைய பொறப்புக்கு அவர் பிறந்திருப்பாரு. அந்த சித்தர்களை போயிட்டு அவங்க வழிபாடு பண்ணா அவங்களுடைய கர்மாக்கள் தீர்ந்துரும்.
அம்மா, கிரிவலம் போயிட்டு வரீங்களாம்மா? அம்மா, எவ்வளவு நேரமா கிரிவலம் சுத்துறீங்க?
1.5 மணி நேரம், 2 மணி நேரம். அங்கங்க உக்காந்தனா 2.5 மணி நேரம் கூட ஆகும், 2 மணி நேரம் கூட ஆகும். உக்காராம சுத்தினா 1.5 மணி நேரத்துல சுத்தி வந்துருவேன், 1.75 மணி நேரத்துல.
அப்படிங்களாம்மா? சரிம்மா, கிரிவலம் சுத்துறதுனால உங்களுக்கு என்னம்மா நன்மைகள்லாம் தெரியுது?
நன்மை, ஈசனை சுத்தினா எனக்கு ஒரு மன சந்தோஷம், என்ன அறியாம. எனக்கு உள்ள ஒரு எனர்ஜி.
அதுக்காக தான் சுத்தி வர்றீங்க?
ஆமா.
கிரிவலம் சுத்துற மக்களுக்கு நீங்க என்னம்மா சொல்றீங்க?
கிரிவலம் சுத்துற மக்களுக்கா?
ஆமா.
கிரிவலம் சுத்துற மக்களுக்கு நோய் நொடி இல்லாம இருக்கணும். ஐயனை தேடி வந்து சுத்தி அவரை வணங்கி போற மக்களுக்கு, வர மக்களுக்கெல்லாம் என்ன சொல்லிட்டு வரணும்? பேசாம அமைதியா ஓம் நமச்சிவாயான்னு சொல்லிட்டு அண்ணாமலையே போற்றி அருணாச்சல ஈஸ்வரான்னா ஐயன் அனைத்து செல்வாக்கும் கொடுப்பார். நோய் இல்லாத உடல் நலமும் தீர்க்க ஆயுசும் செல்வங்களும் படிப்படியா அள்ளி தருவாரு. எந்த குறையும் வராது.
ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு எத்தனை கிரிவலம்மா சுத்துறீங்க?
ஒரு முறை சுத்துறேன்.
ரெண்டு முறைலாம் அப்ப சுத்தினேன். இப்ப சுத்துறதுல ஒரு முறை சுத்தி வந்து எங்கேயாச்சும் ஒரு இடத்துல உக்காந்துருவேன்.
இப்ப கிரிவலம் சுத்தும் போதுமா பல அஷ்டலிங்கம் இருக்குது, அஷ்ட நந்தி இருக்குது. இப்ப வந்து 14 கிலோமீட்டர் நம்ம சுத்தி வரோம்.
ஆமா.
அப்படி சுத்தி வரும்போது எந்தெந்த இடத்துல அதிகப்படியான சக்திகள் கிடைக்குதுமா?
அதிகப்படியான சக்திகளா?
இப்ப எந்தெந்த இந்த இடத்துல நல்ல சக்தி ரொம்ப அதிகமா கிடைக்குது அப்படி சொல்லுவாங்க இல்லைங்களா? அது மாதிரி உங்களுக்கு எந்த இடத்துல நல்ல சக்தி அதிகமா கிடைக்குது?
சக்தி எல்லா இடத்துலயும் இருக்கும்னா அந்த அம்மா ஐயனுடைய வைப்ரேஷன், சித்தர்கள் இருக்காங்கல்ல, 18 சித்தர்கள், 48 ரிஷிகள், இந்த திருவண்ணாமலை கிரிவலத்துல பல ஆயிரம் சித்தர்கள் எல்லாம் அமைஞ்சிருக்காங்க. மகாத்மாங்கெல்லாம் இருக்காங்க, நல்ல சக்தி வாய்ந்தவங்க. இருக்கிற பட்சத்துல பார்த்தா இந்த கிரிவல பாதையில வந்து நான் கண்ட ஒரு அருமை வந்து என்னன்னா, அமாவாசை டைம் 12 மணிக்கு 12ல இருந்து 1:30 வரைக்கும் அந்த சூரியலிங்கம் இருக்கு பாரு, அந்த சூரியலிங்கத்துக்கு நேரா ஐயானுடைய மலையை பார்க்கணும். கிரிவலம் அந்த தீபம் ஏத்துறாங்க இல்லையா, அந்த தீபம் ஏத்துறதுக்கு நேர்ல அந்த 12ல இருந்து 1:30 வரைக்கும் அமாவாசை இரவுல பார்த்தா இந்த சித்தர்கள் 18 சித்தர்கள் சொன்னனே, அகத்தியர் முனிவர் அவர் தானே சிறந்த சித்தர் உலகத்துல. அந்த ஐயன் கூட 18 பேர்களும் 17 பேர்களும் அவரோட சேர்த்து 18 பேர்களும் 48,000 ரிஷிகள், எல்லா சித்தர்கள், மகான்கள், மகாத்மாக்கள், முனிவர்கள் அனைத்து பேரும் குள்ள மனிதர்கள், இவங்கெல்லாம் வந்து அந்த கிரிவலத்தை ஒரு சுத்து சுத்துறாங்க. 12 மணில இருந்து 1:30க்குள்ளே. ஆனா 12:30க்குள்ள ஆனா அந்த காட்சி கொடுத்துடுறாங்க. அது ஒரு சிறந்த மகிமை. இது நிறைய மகானங்களுக்கு தெரியலாம், எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன். அங்க ஒரு சிறப்பு அந்த நேரத்துல, அன்னைய டைம், அமாவாசை டைம். அதை விட்டா இப்ப நிறைய பேரு கிரிவலம் போறாங்க. அடி அண்ணாமலையார போயிட்டு நிறைய பேரு தெரியாது, தெரிஞ்சிருக்கிறவங்க போயிட்டு சுத்துறாங்க, தெரியாத பிள்ளைங்களும் வந்து நேரா போறாங்க. அது அப்படி இல்லை. இந்த திருவண்ணாமலைக்கு வந்தாவே அடி அண்ணாமலையார் அந்த கோவில போய் சுத்தி அந்த ஐயனை திருவடிகளை வணங்கிட்டு போனாதான் அந்த கிரிவலம் சுத்தனத்துக்கே மகிமை. இந்த அண்ணாமலையார் கோவில்ல, திருவண்ணாமலையில. அத சிலர் வந்து இப்ப வந்து நூத்துல பாதி பிள்ளைங்க போவாங்க, தெரிஞ்சவங்க, அதனுடைய அனுபவம் என்னன்றத. சில பிள்ளைங்களுக்கு வந்து நிறைய தெரியாது. அது வந்து பிரம்மதேவர் சரஸ்வதி வந்து அந்த இடத்துல பூஜை பண்ணி ஈசன் சத்தியம் வந்தது. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், எனக்கும் தெரிஞ்சது. அந்த இடத்துல போயிட்டு போனாதான் எல்லா மக்களுக்கும் ரொம்ப சிறப்பு வேண்டுதல். அடி அண்ணாமலையார் அண்ட போயிட்டு அவங்களுடைய பிரார்த்தனைகளை வச்சு அந்த கோயிலை ஒரு சுத்து சுத்தி வந்து அப்புறம் போகணும். இந்த கிரிவலத்தை சுத்தி வந்து அந்த இடத்துல போய் அந்த கோயிலை சுத்திட்டு போனா அந்த புள்ளார சுத்தி அனைத்து காரியங்களும் ஜெயமாகும்.
நல்லது.
நான் கண்ட ஒரு உண்மை, அருமையான ஒரு மகிமை அந்த இடத்துல இருக்கு. அதை விட்டா இந்த துர்வாசர் முனிவர் கோவில் இருக்கு பாரு. அத கொஞ்சம் ஒரு 4 அடி 5 அடி தள்ளி அங்க நின்னா பஞ்சமுகம் சிவபெருமான் மலை காட்சி அது கிடைக்குது. எல்லாரும் நின்னு கும்பிடலாம், தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ எல்லாருக்கும் அது கிடைப்பதில்லை. ஒரு ரொம்ப தெய்வீக அருள் பெற்றவங்க ஈசனுக்காக அர்ப்பணிச்சு வாரவங்களுக்கு அந்த ஈசன் காட்சி தராரு. அது உண்மை. வேற என்னம்மா கேட்க போற?
18 சித்தர்கள் இருக்கிறாங்கன்னா 18 சித்தர்களுக்கும் ஒவ்வொருத்தர் தான் ஒருத்தருங்களும் ஆட்கொள்வாங்க. அதாவது வந்து இப்ப வந்து அகத்தியர் மாமுனிவர் இருக்கிறாருன்னா அவருக்குன்னு காட்சி கொடுக்கறவங்க சில மானிடர் இருப்பாங்க.
அது வந்து எல்லாருக்கும் காட்சி எல்லாருக்கும் தந்துட மாட்டாங்க அம்மா.
அதுதான் சொல்றேன்.
இப்ப வந்து 18 சித்தர்கள் இருக்கிறாங்கன்னா ஒவ்வொரு ராசிக்காரங்களும் இருப்பாங்க. அவங்களுடைய பொறப்புக்கு ஒரு sitar இருக்காரு. இந்த சித்தரை அகத்தியர் பார்த்தா நம்மளுடைய பேர் ராசி நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்கும். கொங்கண சித்தரு, பாம்பாட்டி சித்தரு, மச்சமுனி சித்தரு, துர்வாச ரிஷி, இந்த மாதிரி பல வகையான சித்தர்கள் பேர் கொண்டு இருக்கிறாங்கல்ல, அவங்களுடைய பொறப்புக்கு அவர் பிறந்திருப்பாரு. அந்த சித்தர்களை போயிட்டு அவங்க வழிபாடு பண்ணா அவங்களுடைய கர்மாக்கள் தீர்ந்துரும், அவங்களுடைய பாவ மூட்டைகள் கழிஞ்சிரும். அதனாலதான் வந்து சித்தரை தேடி எல்லாரும் வந்து எல்லா சித்தரையும் போய் வணங்குவாங்க. அவங்க பேருக்கு நட்சத்திரத்துக்கு எந்த sitar பிறந்திருக்கிறாரு அந்த சித்தரை போய் அவங்க வழிபாடு பண்ணா அவங்களுக்கு எடுத்ததெல்லாம் ஜெயமாயிடும்.
அப்படி அந்த வகையில நீங்க எந்த சித்தரை வணங்குறீங்க?
நானா சித்தரை எந்த சித்தரை வணங்குறீங்கன்னு கேக்குறேன். சொல்றேன் அப்புறம்.
இப்ப சொல்லுங்க.
இப்ப சொல்லவா?
மக்கள் பார்வைக்கு போவோம். நீங்க அப்புறம் சொன்னா எனக்கு மட்டும்தான் வரும்.
இப்போதைக்கு வந்து நானு எல்லா சித்தரும் என்கிட்ட பேசுவாங்க. கொல்லிமலையில ஜம்பு மகரிஷி வந்தாரு, என் இடத்துக்கு வான்னு கூப்பிட்டாரு. போயிட்டு அவர் திருவடியை வணங்கிட்டு அவருடைய அற்புத அருளை பெற்று திருவடியை வணங்கி நான் வந்தேன்.
அடுத்த முறை போகும்போது என்னையும் கூட்டிக்கின்னு போகணும்.
கண்டிப்பா. எங்க ஊர்லயே ஒரு சாமியார் இருக்காரு, அந்த சாமியாரை கூட்டுக்கிட்டு போவேன். கொல்லிமலையில ஜம்பு மகாரிஷி. அதே மாதிரி அகத்தியர் வச்சதெல்லாம் கொல்லிமலையில வந்து காட்டம்மா காளி, என்ற இடத்துக்கு போயிட்டு வருவேன். அதை விட்டா கொல்லிப்பாவை, கொல்லிமலையில கொல்லிப்பாவை காட்டுல போயிட்டு அங்க அந்த அம்மா அகத்தியர் வச்சது ஆணும் பெண்ணும் அந்த இடத்துல போய் வழிபாடு பண்ணிட்டு வருவேன்.
ம். ஆமா. ம். ம். ம்.
அழைப்பு கொடுத்தாதான் போவேன், அழைப்பு கூப்பிடாத போக மாட்டேன்.
ம். ம்.
இங்க போயிட்டு பார்த்துட்டு வருவேன். கொல்லிமலை எட்டு கையம்மா, மாசி பெரிய அண்ணன் கருப்பண்ண சாமி, இதெல்லாம் போயிட்டு பார்த்துட்டு வருவேன்.
ம். கொல்லிப்பாவை பத்தி சிறப்புகள் சொல்லுங்கம்மா.
கொல்லிப்பாவை பத்தி சிறப்பா?
ம்.
கொல்லிப்பாவை பத்தி சிறப்பு சொன்னா ஒரு நாளே பத்தாது தாயே.
இருக்குமா இருக்குமா, கொஞ்சம் சொல்லுங்க. கொஞ்சம் சொன்னீங்கன்னா மக்களுக்கு போய் சேரட்டும். கொஞ்சம் கொஞ்சமா.
உலகத்துல வந்து மந்திரவாதி, தந்திரவாதி, ஏவல், பில்லி, சூனியம், மாயாஜாலம், மாந்திரிக, தாந்திரிகம் எல்லாமே செய்துட்டு இருக்காங்க.
ம்.
நம்ம ஏன் அதை பத்தி நினைக்கணும்? அதையா நம்ம செய்ய போறோம்?
உங்ககிட்ட வந்து கேக்குறாங்க இல்லையா?
கேக்குறாங்களா? என்னன்னு கேக்குறாங்க?
அவங்க எனக்கு இது போல யாரோ செஞ்சுட்டாங்க, அதுக்கு என்ன வழின்னு கேக்குறாங்க.
ம் ம்
அப்ப நம்ம எவ்வளவுதான் நம்ம செய்தாலும் அவங்க ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்தா ஒரு மைண்ட் ரிலாக்ஸ் அவங்களுக்கு ஆகுது இல்லையா?
ம் ஆகுதுன்னா வந்து அம்மா இப்ப ஒண்ணு சொல்றேன், சூனியம், மந்திரம், மாயாஜாலம், மாந்திரிக, தாந்திரிக எல்லாம் உண்டு செய்யறாங்க.
ம்.
நான் இல்லைன்னு சொல்லல. யாராவது ஏதாவது செய்துட்டு போட்டோமே, நம்ம வந்து செய்யறவங்களுக்கு திரும்ப ஒரு தீம்பு விளைவிக்காத நம்ம குல தெய்வத்தை நினைச்சு, நம்ம இஷ்ட தெய்வத்தை நினைச்சு, எம்பெருமான மனதார வணங்கி அவருடைய பொறப்பு வளர்ப்புக்கு என்ன நட்சத்திரத்துக்கு எந்த சித்தர் பிறந்திருக்கிறாரோ அவரு திருவடி போய் வணங்கிட்டு வந்தா எந்த சூனியம் மாயாஜாலம் மாந்திரிக தாந்திரிகம் எதுவுமே ஒண்ணும் பண்ணாது தாயி.
ம். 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 நீங்க கூட ஏதோ கயிறு எல்லாம் கட்டுறீங்க, ஏதோ தாயத்து எல்லாம் போடுறீங்க, அப்புறம் வந்து ஏதோ என்னது என்னென்னமோ செய்யறீங்கன்னு கேள்விப்பட்டேனே, அதெல்லாம் உண்மையாமா?
அதெல்லாம் வந்து கோயில் வச்சு, இப்ப கோயில் வச்சு குறி சொல்லியிருந்தேன்.
ம்.
ஆரம்பத்துல சோய் போட்டு முத்து போட்டு சொன்னேன், 1 ரூபாய்க்கு சொன்னேன்.
ம். ம்.
அப்புறம் ஒரு 51 ரூபாய்க்கு காணிக்கை வச்சாங்க.
ம்.
அதுக்கெல்லாம் சொன்னேன்.
ம்.
5 ரூபாய் வைப்பாங்க, 21 ரூபாய் வைப்பாங்க, 11 ரூபாய் வைப்பாங்க.
ம். ம்.
அது மாதிரிலாம் சொல்லி எல்லாம் அந்த காசை வாங்கி கடவுளுக்கு கோயில் கட்ட, அதுக்கு பூ பழம் இதெல்லாம் வச்சு ஒண்ணுமே பண்ண முடியாது சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
ம். ம். ம்.
குழந்தைங்க அலறி அழுவுதுன்னா வெள்ளி தாயத்து வாங்கி வர சொல்லி பஞ்சாட்சரத்தை எடுத்து வேண்டி முருகருடைய அச்சாரம் போட்டு கைத்துல தாயத்து போடுவோம்.
ம். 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 ம்.
அதெல்லாம் அப்ப போட்டுக்கிட்டு இருந்தேன்.
ம். ம்.
இப்ப விபூதி வச்சாவே போதும்னு ஈசன் எனக்கு ஆசை கொடுத்ததுல இருந்து அதெல்லாம் நான் இப்ப செய்யறது இல்ல.
ம். இது செய்யறதில்ல.
கவுரு வந்து எம்பெருமான் வந்து உத்தரவு கொடுத்து சரக்கு குடிச்சா அவங்களுக்கு இந்த கவுரை கட்டி விடு, கண்ட்ரோல் ஆகும்னு சொன்னாரு.
ம். ம். ம்.
கட்டினேன்.
ம்.
இப்ப கூட யாராவது வந்து எனக்கு கவுரு கட்டி விடுனா கட்டுவேன்.
ம். ம்.
நானா போய் காசுக்கு அது இதுக்கெல்லாம் வித்து கிடக்குற வேலை எந்த வேலை இல்லை. செய்திருந்தேன். இப்போதைக்கு நான் ஒரு வருஷமா அதெல்லாம் நான் இப்ப எடுத்து அப்பால வச்சுட்டு
ம். இன்னும் மேலும் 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 அமைதியாக்கிட்டாரு அண்ணாமலையார்.
இது என்னுடைய பாதை வந்து இப்ப எல்லாமே இவனுக்கு வந்து பஞ்ச பூதமும் என்னை வந்து ஆட்டி படைக்கிறது போல நான் ஆவேச கோலத்துல
உங்களை ஒடுக்கி வைக்குது.
அருணாச்சல ஈஸ்வரனே கெதின்னு வாழ்ந்து நிக்கிறேன். வேற என்ன அம்மா என்னை கேட்டு எதுவும் டார்ச்சல் கொடுக்காத. ஓம் நம சிவாய, சிவாய நம, சிவாய நம, சிவாய நம.
Maignana siddhar kudil நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.